என்னப்பா சொல்றீங்க, nainar nagendran அவர்கள் துணை முதல்வராக போறாரா? ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு போட்டோ ஒன்று சோசியல் மீடியால பயங்கர வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி தமிழகத்துல அடுத்து கூட்டணி ஆட்சி அமைய தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பல பேர் பல விதமா பேசிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இப்போ ஒரு போட்டோ ஒன்று சோசியல் மீடியால பயங்கர வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்குங்க. அந்த போட்டோ வந்து எப்படி இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு இபிஎஸ் அவர்களை முதல்வர் பொறுப்பில் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே ரெண்டு டிவிஷனாக வந்து பிரித்து nainar nagendran, anbumani ramadoss இவங்க ரெண்டு பேரோட ஃபோட்டோவை போ போட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் துணை முதல்வர் பொறுப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே அஞ்சு டிவிஷனாக வந்து பிரித்து தேமுதிக பொதுச் செயலாளரான பிரேமலதா அவர்கள், அதுக்கப்புறம் ஜி கே வாசன், ஓபிஎஸ் அவர்கள், தினகரன் அவர்கள், ஏசி சண்முகம் அப்படின்னு சொல்லி இவங்க அஞ்சு பேரோட ஃபோட்டோ போட்டு இதுக்கு மேலே முக்கிய அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. இந்த ஒரு ஃபோட்டோவை பார்க்கும்போது தான் எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்து போயிடுச்சு. இது நல்லா இருக்கே, அதிமுக மட்டும் கூட்டணி கட்சிகளுக்கு இந்த மாதிரி முக்கியத்துவத்தை கொடுத்தாங்க, கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுக கூட்டணி ஈஸியா வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க இப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு போட்டோ ஃபேக்கா இருந்தாலும் இந்த போட்டோ நம்மளை பல விதமா திங்க் பண்ண வைக்குதுங்க. ஏன்னா இபிஎஸ் அவர்கள் கொங்கு மண்டலத்துல ஸ்ட்ராங்கா வந்து இருக்காரு. இவர் கொங்கு மண்டலத்துல ஸ்ட்ராங்கா வந்து இருக்கிறனால அதிமுக கூட்டணி கொங்கு மண்டலத்துல நல்ல ஓட் பர்சன்டேஜ் வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் nainar nagendran அவர்கள் வந்து தென் மண்டலத்துல ஸ்ட்ராங்கா வந்து இருக்காரு. இவர் தென் மண்டலத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிறனால அதிமுக கூட்டணி தென் மண்டலத்திலையும் நல்ல ஒரு ஓட் பர்சன்டேஜை வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் பத்தாவதுக்கு anbumani ramadoss அவர்கள் வேற இருக்காரு. இவர் வந்து வட மண்டலத்துல ஸ்ட்ராங்கா வந்து இருக்காரு. அதனால அதிமுக கூட்டணி வட மண்டலத்திலையும் நல்ல ஓட் பர்சன்டேஜை வாங்கிடுவாங்க. இந்த மூணு மண்டலங்கள்ல நல்ல ஒரு ஓட் பர்சன்டேஜை வாங்கினாலே போதும், அதிமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது போக பத்தாததுக்கு இவங்களோட கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்துகிற மாதிரி ஒரு சில பேருக்கு முக்கியமான அமைச்சர் பொறுப்பு கொடுத்தா போதும், சொல்லவே தேவையில்ல, அதிமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த ஆட்டைக்கெல்லாம் இபிஎஸ் அவர்கள் ஒத்துக்குவாரா அப்படின்னு தாங்க வந்து தெரியல. ஏன்னா ஆல்ரெடி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கூட்டணி ஆட்சி தான் அமைய போதும்னு சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமா அதிமுகவோட முன்னாள் அமைச்சரான ராஜேந்திர பாலாஜி அவர்கள் என்ன சொன்னாரு, தமிழகத்துல கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, இபிஎஸ் அவர்கள் தலைமையில தான் நாங்க வந்து ஆட்சி ஏற்போம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. இப்ப இப்படிலாம் வந்து இருக்கும்போது அதிமுக கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்துற மாதிரி அவங்களுக்கு அவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுப்பாங்களா அப்படின்றது ஒரு பெரிய சந்தேகம் தாங்க. ஆனா திமுக பாருங்களேன், அவங்க கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்துறதுல ரொம்ப குறியா வந்திருக்காங்க. திமுகலாம் வந்து கமலஹாசன் அவர்களுக்கு எம்பி சீட் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஆனால் அவருக்கு எம்பி சீட் கொடுத்துருக்காங்க. எம்பி சீட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே நேரடியாக வந்து கமலஹாசன் அவர்களுக்கு மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. இதையெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுது? திமுக கரெக்டாக வந்து புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. நம்மளுக்கு கூட்டணி கட்சிகள் தான் வந்து பலம், அதனால கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கரெக்டாக கொடுக்கணும், அந்த மாதிரி கொடுத்தா மட்டும்தான் நம்மளால தொடர்ந்து வின் பண்ண முடியும் அப்படின்னு திமுக கரெக்டாக தாங்க புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. ஆனால் அதிமுக தாங்க இதை வந்து புரிஞ்சுக்கவே மாட்றாங்க. அதிமுக பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து ஓபிஎஸ் தேவையில்ல, எங்களுக்கு தினகரன் தேவையில்ல, எங்களுக்கு யாருமே தேவையில்ல, நாங்கள் தனியாக எல்லாத்தையுமே பார்த்துக்குவோம், தனியாக பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தனிமரமாகாமல் இருந்தால் சரிங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் யாருக்கு முக்கியமோ இல்லையோ, அதிமுகவுக்கு ஒரு வாழ்வா சாவா தேர்தலாக தான் வந்திருக்கு. அந்த தேர்தலில் அவங்க நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ப்ராக்டிக்கலாக என்ன மாதிரி விஷயங்களை வந்து பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை ஃபேஸ் பண்ணால் பரவாயில்ல. அதை விட்டுட்டு நாங்கள் பிடிவாதமாக இப்படித்தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை ஃபேஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். இதுக்கப்புறம் அதிமுக என்ன மாதிரி முடிவுகளை எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஒரு ஃபோட்டோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.